அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Knowledge box வழங்குகின்ற மற்றொரு அகமும் புறமும் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதற்கு மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றும் எமது நிகழ்ச்சியில் கலந்து சிறப்பிக்கின்றார்கள் ஜம்ஜம் நிறுவனத்தின் தலைவரும் ஃபதஹ் அகாடமியின் பணிப்பாளரும் இலங்கையிலே இருக்கின்ற சிரேஷ்ட இஸ்லாமிய அறிஞர்கள் ஒருவருமான அஷ்ஷேக் yousuf Haniffa mufti அவர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஆம், ஷேக் yousuf Haniffa mufti அவர்களை இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்றவனாக, உண்மையிலேயே நாங்கள் இருக்கின்ற இந்த முதல் 10 நாட்கள், இந்த துல்ஹஜ்ஜுடைய 10 நாட்கள் மிகவும் முக்கியமான நாட்கள். இதைத் தொடர்ந்து வர இருக்கின்ற தியாகத் திருநாள் இந்த ஹஜ் பெருநாள், அதைத் தொடர்ந்து வர இருக்கின்ற ஒரு முக்கியமான ஒரு கடமை யௌமு தஷ்ரீக்குடைய நாட்களில் வருகின்ற கடமை உல்ஹியா என்ற கடமை.
யா தஷ்ரீக்
எனவே இந்த முக்கியமான இந்த கடமைகளையும் இந்த நாட்களையும் நாங்கள் எவ்வாறு கழிக்கப் போகின்றோம் என்பதை பற்றி இன்றைய நிகழ்ச்சியிலே நாங்கள் கலந்தாலோசிக்கின்றோம். ஆம் ஷேக், உங்களிடம் நான் கேட்க விரும்புகின்றேன், இந்த 10 முக்கியமான இந்த முதல் ஹஜ்ஜுடைய 10 நாட்களை பற்றிய முக்கியத்துவத்தை சற்று விளங்கப்படுத்துங்களேன்.
ஜஸாக்குமுல்லாஹு கைர். அன்பின் சகோதரர்களே, நண்பர்களே, பெரியார்களே, ஒரு குறுகிய நேரத்தில் ஒரு மிக முக்கியமான சில கருத்துக்களை இந்த நாட்களை பற்றி உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் நினைக்கிறேன். முதலாவதாக, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நாட்களை எல்லாம் படைத்து அந்த நாட்களில் சிலதை சிலதை காட்டிலும் உயர்த்தி வைத்திருக்கிறான். அதாவது நேர முகாமைத்துவம் என்று சொல்லக்கூடிய ஒன்றை பற்றி நாங்கள் பேசுவதாக இருந்தால், உலகத்தை படைப்பதற்கு முன்னாலேயே அல்லாஹ் நேரத்தை படைத்து விட்டான். அதனால் தான் குர்ஆனில் 6 நாட்களில் உலகத்தை படைத்தேன் என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தெளிவுபடுத்துகிறான். குர்ஆன் மாதங்களை பற்றி பேசியிருக்கிறது, நாட்களை பற்றி பேசியிருக்கிறது. இப்படியாக சந்திர கணக்கை பற்றி குர்ஆன் பேசியிருக்கிறது, சூரிய கணக்கை பற்றி குர்ஆன் பேசியிருக்கிறது.
சூரியத்தின் ஓட்டத்தை பற்றி,
ஓட்டத்தை பற்றி மட்டுமல்ல, சூரிய கலண்டர், சந்திரனுடைய கலண்டர்.
கலண்டர்
அஸ்ஹாபுல் கஹஃப், குகைவாசிகள் குகையில் 300 வருடம் தூங்கினார்கள் என்று சொல்லிவிட்டு சொல்லுகிறான், இன்னும் ஒரு கணக்கு பிரகாரம் 309 வருடம். வஸ்தாது திஸ்ஆ, 300 வருடம் தூங்கினார்கள், இன்னும் ஒரு கணக்கு பிரகாரம் 309 வருடம். சூரிய ஓட்டத்தின் பிரகாரம் 300 வருடம், சந்திர ஓட்டத்தின் பிரகாரம் 309 வருடம்.
9 வருடம்
அப்போ இவை குர்ஆனில் மிக தெளிவாக சொல்லப்பட்ட ஒரு கருத்து, ஒரு விடயம். இந்த இடத்தில் காலங்களை எல்லாம் அல்லாஹ் படைத்து, மாதங்களை படைத்து, மாதங்களில் ரமதானுடைய மாதத்தை கண்ணியப்படுத்தியிருக்கிறான். அஷ்ஹுருல் ஹுரும் 4 சிறப்புக்குரிய மாதங்கள். நாட்களை படைத்து நாட்களை கண்ணியப்படுத்தியிருக்கிறான். இரவுகளை படைத்து இரவுகளில் லைலத்துல் கத்ரை பற்றி அல்லாஹ் பேசியிருக்கிறான். நாட்களை படைத்து அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஐயாமு இந்த தில் ஹிஜ்ஜாவினுடைய ஆரம்ப 10 நாட்களுடைய சிறப்புகளை குர்ஆனில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மறைமுகமாக சொல்லியிருக்கிறான். வல் ஃபஜ்ரி வலயாலின் அஷ்ர். குர்ஆனை பொறுத்தவரையில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா செய்திருக்கக்கூடிய சத்தியங்களில் பெரும்பான்மையான சத்தியங்கள் நேரத்தோடே ஒப்பிட்டதாகத்தான் இருக்கிறது. இரவின் மீது, பகலின் மீது, ஃபஜ்ருடைய நேரத்தின் மீது. நாங்கள்லாம் கொரட்டை விட்டு தூங்கக்கூடிய நேரம் என்று சொன்னால் பொருந்தும். அதாவது எந்த நேரத்தின் மீது அல்லாஹ் சத்தியம் இடுகிறானோ அந்த நேரம் அவ்வளவு முக்கியமான நேரம். ஆனால் அந்த நேரம் எங்களுடைய உம்மத்துடைய தூக்கத்துக்குரிய நேரமாக மாறிவிட்டது. அல்லாஹ் நாம் அனைவருக்கும் வழிகாட்டுவானாக. அந்த நாட்களின் மீது அல்லாஹ் சத்தியம் இடுகிறான். வலையாலின் அஷர், அந்த அஷருடைய 10 தினங்கள். அஷர் என்று சொன்னால் 10, அதில் ஹிஜ்ஜாவினுடைய 10 தினங்கள்.
10 தினங்கள்
அப்போ 10 தினங்களுக்கு பிறகு ரமதான் நாங்கள் ஒரு பெருநாளை கொண்டாட இருக்கிறோம். இதே சரித்திரம் தான் நோம்பிலையும் இருக்கிறது. நோம்பினுடைய கடைசி 10 தினங்களை இஅ்திகாஃபிலும் நற்கர்மங்களிலும் கொண்டாடி விட்டு நாங்கள் என்ன செய்கிறோம்? பெருநாளை கொண்டாடுகிறோம்.
கொண்டாடு
இதே போல அங்கே நோன்பு கடமை, இங்கே நோன்பு கடமை இல்லை. ஆனால் கடமையை போல ஒரு சுன்னா, ஒரு சுன்னா. இந்த சமூகம் இந்த 9 தினங்களையும் நோன்புல கழிக்கும் என்றிருந்தால் பெருநாள் ஒரு நோன்பு பெருநாளாக மாறிவிடும். இந்த பெருநாளையும் மக்கள் நோன்பு பெருநாளுக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை கொடுத்து இந்த பெருநாளை என்ன செய்வார்கள்? கொண்டாடுவார்கள். எனவே நான் நினைக்கிறேன், நேரத்தை கவனத்தில் கொண்டு இது மிகவும் ஒரு கண்ணியம் பொருந்திய சங்கை பொருந்திய நாட்களில் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனில் மிக தெளிவாக சொல்லிவிட்டான், ஐயாமுன் மஅலூமாத், அறியப்பட்ட சில தினங்கள் இது. நோன்பு பிடித்து இந்த காலங்களை கழிக்க முடியும் என்றிருந்தால் அது மிக பிரயோசனமானதாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டித் தந்த ஒரு சுன்னாவாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே நோன்பு பிடித்து தான தர்மங்கள் செய்து பெருநாளைக்கு ஏற்பாடுகள் செய்து, குறிப்பாக 9வது நாள் அரஃபாவுடைய தினத்தில் நோன்பு நோற்று. நான் நினைக்கிறேன் இந்த வருடம் ஒரு பிரச்சனையிலிருந்து நாங்கள் நினைச்சிட்டோம், விடுபட்டிருக்கிறோம்.
விடுபட்டு இருக்கிறோம். மிகவும் சந்தோஷமான
ஏனென்றால் அரஃபாவுடைய தினம் 9வது நாள் நோன்பு பிடிப்பதா அல்லது அரஃபாவுடைய தினத்தில் நோன்பு பிடிப்பதா என்று சொல்லியெல்லாம் ஒரு சர்ச்சை அவ்வப்பொழுது பேசப்பட்டு கொண்டிருந்தாலும் இந்த வருடம் உலகளாவிய அடிப்படையில் பார்க்கும் பொழுது எல்லா நாட்டிலையும் ஒரு நாளில் பெருநாள் கொண்டாடுகிறோம்.
எல்லா நாட்டுகளும் ஒரு நாள்
அதனால் நான் நினைக்கிறேன் வேற்றுமைகள் எல்லாம் கலைந்து அல்ஹம்துலில்லாஹ் ஒரு சந்தோஷமான ஒரு திருநாளை பெருநாளை கொண்டாடக்கூடிய சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது என்பது முதலாவது மனதுக்கு என்ன செய்து ஒரு சந்தோஷமாக இருக்கிறது.
அல்ஹம்துலில்லாஹ் ஒரு சந்தோஷமாக
அல்ஹம்துலில்லாஹ். இது எப்படி இருந்தாலும் அதனால் என்னுடைய கருத்து நான் சொல்ல வரையில் உலகம் எல்லாம் என்ன செய்ய வேண்டும், ஒரே நாளில் தான் கொண்டாட வர வேண்டும் என்ற கருத்தை நான் சொல்லவில்லை.
ஒரு நாள் கொண்டாடப்படுது. ஆனால் இந்த முறை வந்தது சந்தோஷமாக இருக்கு.
ஆனால் அப்படி வந்தது சந்தோஷம் என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஜஸாக்குமுல்லாஹு ஹைர்.
ஆம், நீங்கள் குறிப்பிட்டது போல் இந்த ஆசுரா அந்த 10 நாட்களை கடந்து நாங்கள் அரஃபா தினம் என்பது மிக முக்கியம் நினைக்கிறேன். 9வது நாள் இன்று எமது நாட்டிலிருந்தும் பல நாடுகளிலிருந்தும் ஹஜ்ஜுக்காக சென்றிருக்கின்ற அந்த ஹஜ்ஜாஜிகள் அங்கு அந்த அரஃபா தினத்திலே கூடுகின்ற நிகழ்வு, அங்கு அவர்கள் கேட்கின்ற அந்த துவாக்களை பார்க்கின்ற போது உண்மையிலேயே ஒரு மெய் சிலுக்கின்ற, ஆனால் யாரும் அதை வாழ்க்கையிலே தவறவிடக்கூடாது என்று யோசிக்கின்ற அளவு முக்கியமானது. நான் நினைக்கிறேன் அந்த அரஃபா தினத்தை பற்றியும் சற்று நாங்கள் ஒரு முக்கியத்துவத்தை பற்றி விளங்கப்படுத்தினால் மிகவும் பொருத்தமாக இருக்கும்.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். ஹஜ்ஜுடைய கடமைகளை பொறுத்தவரையில் எந்த ஒரு கடமையையும் எவ்வளவு காலம் தாமதித்தும் செய்யலாம். உதாரணமாக ஒருத்தர் ஹஜ்ஜிக்கு எஹ்ராம் கட்டிக்கொண்டு போய்த்து போய் அவருக்கு என்ன செய்ய முடியும்னால் 3 மாதத்துக்கு பிறகு எஹ்ராமோடு இருந்து ஹஜ்ஜுடைய தவாஃப் என்ன செய்யலாம், அவருக்கு செய்ய முடியும்.
எடுத்துக்கொள்ளும்
ஹஜ்ஜில் சில அமல்கள் இருக்கிறது, அது அந்த நேரத்தில் தான் செய்யணும், அந்த நாளையில் அதை கலா செய்யவும் முடியாது.
நேரம் வரையறுக்கப்பட்டு
உதாரணமாக ஒருத்தருக்கு முஸ்தலிஃபாவில் தங்குறது தப்பி விட்டது, அல்லது மினாவில் தங்குறதுக்குரிய சந்தர்ப்பம் கிடைக்கல, மினா என்று சொல்லி வேற எங்கேயோ தங்கிட்டார், அவருக்கு ஒரு தமுவை கொடுத்து என்ன செய்யலாம், அந்த ஹஜ்ஜு செய்தார் என்ற நன்மையை அடைந்து கொள்ள முடியும்.
தெரிந்து கொள்ளலாம்.
9வது நாள் அரஃபாவுடைய தினம் அவர் அரஃபாவில் கழிக்கவில்லை என்றிருந்தால் அவருக்கு என்ன செய்ய மாட்டார், ஹஜ் இல்லை.
ஹஜ்ஜு
அல் அரஃபத்து அல் ஹஜ்ஜு அல் அரஃபா, ஹஜ் என்றால் அரஃபாத் தான். அப்போ இவ்வளவெல்லாம் பயணம் கஷ்டப்பட்டு பிரயாணம் செய்து போனவர்கள் அந்த இடத்தை தவறி விடுவார்கள் என்றிருந்தால் அவர்கள் அடுத்தவரிடம் மீண்டும் ஹஜ்ஜு செய்ய வேண்டும் என ஹஜ் அவர்களுக்கு கலாவாகிவிட்டது, ஹஜ்ஜி நடக்க இல்லை. மற்ற எந்த ஒரு அமலாக இருந்தாலும் உதாரணமாக வைத்துக் கொள்ளுங்கள், ஒருத்தர் ஹஜ்ஜிக்கு போனார், அரஃபாவில் இருந்தார், எல்லாம் செஞ்சுட்டு வந்து தலை எல்லாம் செஞ்சார். ஆனால் அவர் தெரியாமல் நாட்டுக்கு வந்துட்டார், எது செய்யாமல், தவாஃப் செய்யாமல். அவருக்கு வேணும்னால் மறுவா திரும்பி போய் என்ன செய்ய முடியும், அவருக்கு தவாஃப், அந்த தவாஃப் இல்லை, தவாஃபுல் இஃபாவா, ஹஜ்ஜுடைய தவாஃபை செய்யலாம்.
செய்யலாம். தவாஃபுல் விதா இஃபாதா ஹஜ்ஜுடைய தவாஃப்.
ஏன்னா ஹஜ்ஜுடைய தவாஃபுக்கு அவர் இஹ்ராம் கட்டியிருக்கணும் என்ற கட்டாயம் இல்லை. ஏன்னா அதுக்கு முன்பு அவருக்கு என்ன செய்யலாம். ஆனால் அதுக்கிடையில் அவர் செய்யக்கூடாத சில கர்மங்கள் இருக்கிறது. அது நான் ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், நோக்கம் என்னவென்று சொன்னால், அரஃபா தான் ஹஜ். மற்ற அமல்களை மற்ற கடமைகளை கொஞ்சம் என்ன செய்யலாம், முன்ன பின்னாக்கிக் கொள்ள இடம்பாடுகள் இருக்கிறது. எனவே அரஃபாவுடைய தினம் முக்கியமான நாள். எனவே ஹாஜிகள் அரஃபாவில், ஹஜ்ஜிக்கு போகாதவர்கள் நோன்பு பிடித்தவர்களாக அந்த தினத்தை கழிக்க முடியும் என்றிருந்தால் நான் நினைக்கிறேன் புதன்கிழமை நாள், வரக்கூடிய புதன்கிழமை 9வது பிறை நாள், நாங்கள் அனைவரும் இந்த நாட்டிற்குரிய பெண்கள், சகோதரர்கள், சகோதரிகள், சிறார்கள் உட்பட அனைவரையும் நோம்பாளியாக காண முடியும் என்றிருந்தால் அல்லாஹுடைய அருள் எங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும், கிட்டும். அல்லாஹ் அதற்குரிய தௌஃபீக் துணை எங்களுக்கு புரிவானாக.
நான் நினைக்கிறேன் அரஃபாவுடைய தினத்திலே அசருக்கு பின்னால் மஹரிபை நெருங்கிய நேரத்திலே துவாக்கள் கேட்கின்ற நேரம்.
ரமலானுடைய நோன்பு திறக்கிற நேரம், நோன்பு திறக்கிற நேரத்தில் குழந்தைகளை வைத்துக்கொண்டு, மனை மக்களை வைத்துக்கொண்டு, இறந்து போன பெற்றோர்களுக்காக வேண்டி, குடும்பத்துக்காக வேண்டி, நாட்டுக்காக வேண்டி அல்லோல கல்லோலப்பட்டு கொண்டு அகதிகளாக வாழக்கூடிய அகதிகளுக்காக வேண்டி,
சர்வதேச எமது உம்மாவுக்காக
சர்வதேச சமூகத்துக்காக வேண்டி, மனித நேயம் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி, சகோதரத்துவத்தை கட்டியெழுப்ப வேண்டும் என்பதற்காக வேண்டி, ஐக்கியம் என்று சொல்லக்கூடிய ஒன்று இந்த நாட்டில் உருவாக்கப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி நாங்கள் அல்லாஹ்விடத்தில் எங்களுடைய துஆக்களையும் ஒரு பொதுவான துஆக்களாக, சமூகத்துக்கு கேட்கக்கூடிய துஆக்களாக நாங்கள் ஆக்கிக்கொள்வோம் என்றிருந்தால் அல்லாஹ் நாங்கள் சமூகத்தை பற்றி கவலைப்படும் பொழுது எங்களை பற்றி அல்லாஹ்வே கவலைப்பட்டு விடுவான்.
நிச்சயமாக நினைக்கின்றேன். இந்த துல் ஹிஜ்ஜாவுடைய அந்த அரஃபா தினத்தின் முக்கியத்துவத்தை இதை விடவும் மேலாக யாரும் சொல்லிவிட முடியாது என்றால் எந்தளவு முக்கியம் என்று விளங்கியிருப்பீர்கள். இந்த நிலையிலே அடுத்தது வருகின்றது ஹஜ்ஜு பெருநாளுடைய நாள். அந்த பெருநாள் தினம் எவ்வாறு கழிக்கப்பட வேண்டும், அதற்கு பின்னால் வருகின்ற ஐயாமு தஷ்ரீக்குடைய நாள். நினைக்கிறேன் அந்த அதற்கு பின்னால் உள்ள ஐயாமு தஷ்ரீக்குடைய நாட்களுக்கு போவதற்கு முன்னால் ஹஜ்ஜு பெருநாள் தினம் எவ்வாறு அமைந்தால் நன்றாக இருக்கும் என்று நாங்கள் விளங்கப்படுத்தினார்.
நான் நினைக்கிறேன் பிரதர் அஷ்கர் அவர்களே, ஹஜ்ஜி பெருநாளைக்கு நாங்கள் போகிறதுக்கு முன்னால் இந்த 10 நாட்களில் தான், 9 நாட்களில் தான் நாங்கள் உலுஹியாவுக்கு ஆயத்தமாகுவோம், ரெடியாகலாம்.
ரெடியாகும் நிச்சயம்.
அப்போ உலுஹியாவுக்கு நாங்கள் எப்படி ஆயத்தமாக வேண்டும்? அப்போ உலுஹியா என்று சொல்லக்கூடியது ஒரு அமல். அந்த அமலை நாங்கள் செய்யணும், அதுதான் அடிப்படை. சல்லியை கொடுத்துன்றதல்ல, சல்லியை எவ்வளவு சல்லி அக்கௌண்ட் நம்பரை தாங்க போட்டுட்றேன் என்பதல்ல உலுஹியா. உலுஹியா என்பது நாங்கள் அதை ஒரு இபாதத்தாக எங்களுடைய கையால் எனக்கு அதை அறுத்த குர்பான் செய்வதற்கு என்னால் முடியாவிட்டாலும் அந்த இடத்தில் நான் ப்ரெசன்ட் ஆகணும். அது ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவை பார்த்து சொல்லதா சொன்னாங்க, கூமி லி உலுஹியத்திக், போன்ற உலுஹியா இப்போ நிறைவேற்றப்படுகிறதுமா எலும்பி நின்றுண்டாங்க. அந்த இடத்துல ப்ரெசன்ட் ஆகிறது. அப்போ இந்த நாட்டில் இப்போ சில அசௌகரியங்கள் இருக்கிறது, சில சத்தங்கள், சட்டம் அல்ல, சில சத்தம் ஒரு நாளும் சட்டமாக முடியாது.
சத்தம்
ஆனால் இந்த நாட்டுடைய சட்டத்தில் இருக்கிறது குர்பான் கொடுக்கிறது எப்படி கொடுக்கப்பட வேண்டும், இது 4 அமைச்சுகளுடைய சம்பந்தப்பட்ட ஒரு அமல். இது வெறுமனே குர்ஆன் ஹதீஸுடைய வெளிச்சத்திலிருந்து எடுக்கப்பட்ட உதுஹியாவுக்கு 4 அமைச்சுக்களுடைய என்ன செய்து தொடர்பு இருக்கிறது.
தொடர்பு இருக்கணும்
எனவே நாங்கள் இந்த நாட்டில் முஸ்லீம்களாக வாழ்வது, முஸ்லீம் என்று சொல்லிக்கொள்வது போல இலங்கையன் என்ற பெருமையும் எனக்கு இருக்க வேண்டும். இப்போ இலங்கையன் என்று சொல்லும் பொழுது இலங்கை நாட்டு சட்டத்தை நான் என்ன செய்ய வேண்டும்?
நிச்சயமாக மதிக்க வேண்டும்.
மதிக்க வேண்டும். இந்த நாட்டுடைய சட்டம் இருக்கிறது. இந்த நாட்டுடைய யாரும் ஹஜ்ஜிக்கு போகக்கூடாது, தொழக்கூடாது என்று யாருக்கும் சொல்ல வரையில்லை. ஆனால் செய்யக்கூடிய கடமைகளை செவ்வனே அழகுபடுத்தி ஒழுங்குபடுத்தி செய்து கொள்ளுங்கள்.
ஒழுங்குபடுத்தி முறையாக
அப்போ உதுஹியா கொடுக்க வேண்டாம் என்று யாரும் சொன்னால் அதை நாங்கள் பொருட்படுத்த மாட்டோம். அதை சொல்லிட்டு போகட்டும், சொல்லிட்டு போகட்டும், சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அது கியாமத்து வரைக்கும் அந்த சத்தம் இருந்து கொண்டிருக்கும். ஆனால் நாங்கள் என்ன சொல்ல வாரோம் என்றால், செய்யக்கூடிய விடயத்தை மற்றவர்கள் பார்த்து பழிக்கக்கூடிய அளவுக்கு சட்டங்களை மீறி நாங்கள் என்ன செய்யக்கூடாது, செய்துவிடக்கூடாது.
செய்துவிடக்கூடாது.
ஒரு நான் அன்பாக சொல்லுகிறேன், மிருகத் தொழில் எங்களுக்கு செய்யலாம், ஆனால் நாங்கள் மிருகமாக கூடாது,
நிச்சயமா.
நாங்கள் மனிதர்களாக இருக்க வேண்டும். அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஹ்சினு அஸ்ஸிபா, பெற்றோருக்கு உபகாரம் செய்யுங்கன்னு குர்ஆன் சொல்லுதானே. வகலா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு வபில் வாலிதைனி இஹ்சானா. அதே இஹ்சான அறுக்கக்கூடிய பிராணிக்கும் குர்ஆன் ஹதீஸ் பாவித்திருக்கிறது. அதே இஹ்சான், மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் ஃபல்யுக்ரிம் தைஃபஹு ஃபல்யுஹ்சின் ஸபீஹத்தஹு, ஹதீஸ் அது. அறுக்கப்படக்கூடிய அந்த பிராணிக்கு இஹ்சான் செய்யுங்கள். பெற்றோருடைய மனதை எப்படி நோய்க்க மாட்டோமோ, பெற்றோரை எப்படி துன்புறுத்த மாட்டோமோ, அந்த அளவுக்கு குர்ஆன் என்ன செய்யுது, ஹதீஸ் குர்ஆனுடைய இஹ்சான் என்ற வார்த்தை குர்ஆன் பெற்றோருக்கு வந்தது போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறுக்கப்படக்கூடிய பிராணியை பற்றி சொன்னார்கள். அதுக்கு இஹ்சான் செய்யுங்கள்.
நிச்சயமா.
மண்டையில் அடித்து கழுத்தை நசுக்கி என்ன செய்ய வேண்டாம், கொலை செய்ய வேண்டாம். ஒரு பிராணி அறுக்கப்படுவதற்குரிய சரியான முறை, சரியா காட்டின முறை என்பதை நவீன உலகத்தினுடைய விஞ்ஞானமும் என்ன செய்து அங்கீகரித்திருக்கிறது.
அங்கீகரிச்சிருக்கணும்.
ஆனால் எல்லாத்துக்கும் சொல்லாமல் எல்லா வாதங்களுக்கும் மருந்து இருக்கிறது, பிடிவாதத்துக்கு மருந்து என்னத்தன் இல்லை.
இல்லை,
அதுதான் எங்களுடைய நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனை. தூங்குறவனை எழுப்பாட்ட முடியும், நடிக்கிறவனை எழுப்பாட்ட முடியாது.
தூங்குற மாதிரி நடிக்கிறவர்கள்
மடையனுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும், மடையனாக நடிப்பவர்களை என்ன செய்ய முடியாது,
நான் திருத்த முடியாது.
திருத்த முடியாது. இதுதான் எங்களுடைய நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனை. சரி, அதை பிரச்சனையாக நாங்கள் பார்க்கவில்லை. அது எங்களுக்கு அல்லாவினால் தரப்பட்ட ஒரு தியாகம், ஒரு வழி. நாங்கள் அதை என்ன செய்வோம். ஆனால் muslims க்கு மிக இரக்கமாக அன்பாக சொல்லிக் கொள்கிறேன், நாட்டு சட்டத்தை மதித்து வாழக்கூடிய muslims ஆக நாங்கள் பழகிக்கொள்ள வேண்டும்.
நிச்சயமா.
ஒரு போதும் நாட்டு சட்டத்தை நாங்கள் வயலேட் பண்ணக்கூடாது. நாடு என்ன சொல்லுது? ஒரு குர்பான் கொடுக்கும் பொழுது முதலாவது இந்த ஒரு குர்பான் ஒரு கொழும்புல அதாவது என்ன இல்லை, கால்நடைகள் இல்லை.
இல்லை,
நாங்கள் கால்நடைகள் வெளியூரிலிருந்து கொண்டு வர வேண்டும். அப்போ கொண்டு வருவதற்கு டிரான்ஸ்போர்ட் தேவை. அப்போ அது போக்குவரத்து அமைச்சோட சம்பந்தப்படுகிறது. அப்போ போக்குவரத்து அமைச்சு அதுக்கு ஒரு முறை வச்சிருக்கிறது. இத்தனை ஸ்கொயர் ஃபீட் வாகனத்தில் இத்தனை மாடு தான் ஏற்றலாம். ஒரு மாட்டை தூக்கி ஒரு காரில் டிக்கியில் போட்டுட்டு வந்தா சமீபத்தில் மாட்டி பட்டுச்சுது
வாகனத்தில் வேனிலே கொண்டு வந்து அண்மையில்
வாகனத்தில். ஒரு சின்ன ஒரு வாகனத்தில் பெரிய ஒரு மாட்டை போட்டு வந்தா, நல்ல ஏசி வாகனத்தில் நல்ல டின்ட் கிளாஸ் அடித்து வந்தால் என்ன நடக்கும்? இது மாட்டுக்கு வதை, இது ஒரு நாட்டு சட்ட கெட்ட பேர்.
முழு சமூகத்துக்கும் ஒரு கெட்ட பெயர்,
இப்படிப்பட்ட அடாவடித்தனமான விஷயம் செய்ய வேண்டும். உங்களோட புள்ளையோட அகைக்கா கொடுக்கறதுக்கு இப்படிப்பட்ட ஒரு ஆடு கொண்டு வந்து கொடுக்க வேண்டும். ஆட்டை நோவினைப்படுத்தி புள்ளைக்கு அகைக்கா கொடுக்கணுமா? உங்களோட புள்ளைக்கு அகைக்கா கொடுக்கணுன்றதுக்காக வேண்டி ஒருத்தர் போய் ரெண்டு ஆட்டை தூக்கி ஒரு டிக்கியில் போட்டு மூடிக்கிட்டு வந்தால் அந்த ஆடு செய்கிற பதுவா யாருக்கு?
இந்த பிள்ளையும் பாதிக்கும்.
அந்த புள்ளையும் பாதிக்கும். மிக இரக்கமாக சொல்லுகிறேன், டிரான்ஸ்போர்ட் கோழி, அதாவது நீங்கள் நாங்கள் டிரான்ஸ்போர்ட் பண்ணுகிறோம் கோழி கடை, இது மாடு மட்டுமல்ல, கோழி, காடை, ஆடு, இது எல்லாம் இருக்குது. அதுக்குன்ற நாட்டில் ஒரு சட்டம் இருக்குது. கோழி இப்படித்தான் டிரான்ஸ்போர்ட் பண்ணப்பட வேண்டும், இந்த பொட்டியில் தான் கொண்டு வரப்பட வேண்டும், அதனுடைய உயிர் பாதுகாக்கப்பட வேண்டும். எனவே இது ஒரு இன்டர்நேஷ்னல் லா இருக்குதுக்கு. அந்த லா, அந்த சட்டம் இந்த நாட்டிலையும் இருக்கிறது. ரெண்டாவது, பாதுகாப்பு அமைச்சோடு சம்பந்தப்படுகிறது. உங்களோட வீட்டில் ஒரு நீங்கள் 90,000 ரூபா கொடுத்து மாட்டை வாங்கி கட்டிருப்பீங்க. ஒருத்தர் வந்து சொல்கிறார், இது ஏண்ட மாடுன்னு சொல்லி. போலீஸில் அன்றி போட்டால் நேரடியாக மாடு எங்கே போகும்?
போலீஸ்
போலீஸுக்கு போகும். அப்போ போலீஸுக்கு போனால் பேப்பர்காராக்கள் எழுதுவாங்க, கள்ள மாடு வந்து கடத்தி வந்து எடுத்து போகணும். நீங்கள் வாங்கி இப்போ காசு கொடுத்து அதை வாங்குறதுக்கு எப்படி வாங்க வேண்டும்? அதுக்கு ஒரு ஃபாத்தூரா ரெசீட் வேணும்.
ரிசீட்.
அந்த மாட்டுக்குரிய பேர்த் சர்டிஃபிகேட் வேணும். பேர்த் சர்டிஃபிகேட்
ஆமாம், அதாவது மிருக வைத்தியர்கள் மாடோ ஒரு மிருகம் இருந்தவுடன் அதை கணக்கிட்டு ஒரு டேக் பண்ணுவார்கள். அதற்கு ஒரு வயது இருக்கின்றது, இனம் இருக்கின்றது.
வயது இருக்குது. அதுக்கு ஒரு நான் எங்கட பாசையில் சொல்லுவதாக இருந்தால் பேர்த் சர்டிஃபிகேட், அதுக்கு ஒரு டாக்குமெண்ட் இருக்குது. இப்போ பிறந்துச்சுது, இன்னால் தான் மாடு, அதில் மாக்கொண்டு வச்சுப்பாங்க. அது கட்டாயம் இருக்கணும். அது இல்லாமல் நீங்கள் கொண்ட வாங்கினு சொன்னால் போலீஸ் உங்களை பிடிச்சால் குற்றவாளி நீங்கள் தான். அதனால் இதெல்லாம் இந்த நாட்டில் நாங்கள் பிரஜையாக வாழும் பொழுது இவைகளெல்லாம் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? நாலாவது இது சம்பந்தப்படுகிறது என்வாயர்மெண்ட், சுற்றுச்சூழல். அதுக்கு நாங்கள் என்ன செய்யணும்? ஏஜி ஆஃபீஸில் ஆராய்ச்சிட்ட பெர்மிட் எடுக்கணும். இதெல்லாம் பிரிட்டிஷுடைய காலத்தில் 1925களில் ஏற்றப்பட்ட சட்டங்கள் இது. உங்களோட சொந்த வீட்டில் ஆடு இருக்கே உங்களுக்கு, நான் வீடு கட்டினேன், வீட்டுக்குள்ள ஒரு மாடு இருக்கணும் யாரோ ஒருத்தர் சொன்னான்றதுக்கு மாடு என்ன செய்ய முடியாது, மாடு இருக்க முடியாது. அப்போ மாடு இருக்க அப்படி யாரும் சொல்ல இல்லை. புது வீட்டில் மாடு இருக்க வேண்டும், வீட்டு முத்தத்தில் இருக்க வேண்டும் இல்லை. அதுக்கு ஒரு பப்ளிக் சால்ட்ரிங் ஹவுஸ் ஒன்று வேணும். அது எங்களோட பள்ளி ஒன்று எங்களுக்கு எப்படி தேவையோ இதே போல் உலகியா ரமலான்ல நோம்பு பெருநாளில் மட்டுமல்ல, அக்கைக்கா கொடுக்கணும், நேர்ச்சைகள் இருக்குது. எனவே அதுக்கு ஒரு இடம் தேவை. இதை பற்றி எல்லாம் நாங்கள் கலந்துரையாட வேண்டும், பேச வேண்டும். நாலாவது தான் இது ஹெல்த்தோட சம்மந்தப்படுகிறது. சென்ற வாரமெல்லாம் பத்திரிகையில் வந்துச்சு, மந்திரிச்சு ஓதி கொடுத்த தண்ணியை குடித்து 2 பேர் காலம் சென்று விட்டார்கள். தம்பிலியை மந்திரிச்சு கொடுத்து, தம்பிலியை அப்போ மந்திரிச்சு கொடுத்தவர்கள் அவரை மந்திரிச்சத்தில் அது 2 பேர். அப்போ இதை ஒரு மீடியாவில் பெரிய இஷ்யூவாக போயிட்டுது. இப்படி ஒன்று இருக்குதா, ஓதி கொடுக்கலாமோ? ஹதீஸ்ல இருக்குது, ஓதி கொடுக்கலாம். ஹதீஸ்ல இருக்குது, ஓதி கொடுக்கலாம். சயின்டிஃபிக்கலி விஞ்ஞானபூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்குது. தண்ணியை பார்த்து நீங்கள் என்ன பேசுறீங்களோ தண்ணி கேட்குது. அதனுடைய குணபாடுகள் எங்கே வருகிறது? தண்ணி உள்ளுக்கு இருக்குது. அதாவது நாங்கள் இதை பற்றி ஒரு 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 கலந்துரையாடல் செய்தோம். எப்படி சொன்னால், இன்டர்நேஷ்னல் வாட்டர் டே, அதாவது யூஎன்ஆல் டிக்ளேர் பண்ணப்பட்ட ஒரு நாள், அந்த தண்ணியை பற்றி பேசுறதுக்கு ஒரு நாள் இருக்குது. அப்போ தண்ணி தினம், அந்த தண்ணி அவ்வளோ முக்கியமானது. The hidden message in the water, தண்ணி உள்ளுக்கு இருக்கிற ரகசியமான செய்தி. இந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னெல்லாம் சொன்னார்களோ அது இந்த காலத்துடைய விஞ்ஞானம் நிரூபிக்குது. அப்போ தண்ணி கேட்குது. அதனால தான் தண்ணி எடுத்து பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்று சொல்லி குடி, அந்த தண்ணி கேட்குது. மனிதனுடைய உடம்பில் இருக்கக்கூடிய உடம்புல 65% தண்ணி.
65 விதமான தண்ணி, தண்ணி இல்லாமல் வாழ முடியாது. அப்போ மனிதனுடைய உடம்பு எப்பயும் அல்லாஹ்வுடைய ஜிக்ர் இருக்க வேண்டும். இதெல்லாம் மாற்று மதத்தை சார்ந்தவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் அவர்கள் ஏதோ ஊதி கொடுத்தது, அது என்னமோ அவருடைய வாயிலிருந்து என்னமோ இது நச்சுத்தனமோ என்னமோ நடந்து 2 பேர் செத்துட்டாங்க. அப்போ நாங்கள் ஒரு குர்பான் கொடுத்தோம், அந்த மாடு என்னமோ சாப்பிட்டு அல்லது அந்த மாட்டுடைய என்னமோ ஒரு இதாண்டாவி 4 பேர் மௌத்தான நடக்கும். மீடியா என்ன சொல்லும்?
குர்பானுக்கு பிரச்சனையாகும்.
சுத்தாப்ப அதுக்கு ஹெல்த் இருக்குது. நாங்கள் குர்பான் கொடுக்குறோமா, ஹெல்த் டிபார்ட்மெண்ட் எங்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? அதில் ஒரு பிஹெச், அதுக்கு சொல்கிறேன்னா பிஹெச் அவர் வந்து சர்டிஃபை பண்ண வேண்டும், இது சாப்பிடுவதற்கு தகுதியானது.
PHI, public health inspector.
அப்போ தான் நாங்கள் ஜெனுவினான ஆட்கள். அதுக்கு பிறகு யார் சரி ஒருத்தர் அலர்ஜிக் ஆகிட்டோம், ஒருத்தர் மவுத் ஆகிட்டார், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, விலையும் யாருக்கு போய் தரும்? அப்போ கூட்டாக குர்பான் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமைப்பும் இதை கருத்தில் கொள்ள வேண்டும்.
அதேபோல் நான் நினைக்கிறேன், முக்கியமாக மாடு என்று வருகின்ற போது ஆண் மாடு, பெண் மாடு, கருவுற்ற பசு, இவற்றிலே கண்டு இவற்றிலே ஒரு வித்தியாசம் கட்டாயம் பெறும்.
கண்டு 100% 100% 100க்கு 100 இருக்கிறது. இவைகளை எல்லாம் மார்க்கம் பேசும். அதாவது கண்டை வச்சுட்டு தாயை வச்சுட்டு கண்டை விற்க முடியாது. இந்த காலத்தில் நாங்கள் பேசுறது மார்க்கம் பேசியிருக்கிறது, மாட்டு கண்டையும் பால் குடிக்கக்கூடிய கண்டை தாயை விட்டு பிரிக்க முடியாது என்று சொல்லி. அப்படின்னா இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தில் ஒரு பகுதி இருக்குது. 2 வயசு 2 மாதத்து புள்ளையை விட்டுட்டு உண்மை என்ன செய்கிறான்?
வெளிநாடு
வெளிநாட்டுக்கு வேலை வாய்ப்புக்கு போகிறான். அப்போ மாட்டுக்கு இரக்கம் காட்டுன்ற மார்க்கம், நாங்கள் மாட்டை பற்றியெல்லாம் கவலைப்படுறோம். வீடுகள் எத்தனையோ சின்ன சின்ன குழந்தைகள் ஏக்கத்தில் மௌத்தாகுது. அதை பற்றி குரல் எழுப்புறதுக்கு எந்த சேனாவும் இல்லை, அதை பற்றி கவலைப்படுறதுக்கு யாருமே இல்லாத ஒரு துருஷ்டமான நிலைமையில தான் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். எனவே நான் நினைக்கிறேன், உலுஹியாவுடைய கடமையினுடைய ஃபிக்ஹுடைய சட்டங்களை பற்றி உலமாக்கள் பேசியிருக்கிறார்கள், அதை பற்றி நீங்கள் படித்துக் கொள்ளுங்கள். ஆனால் நான் நாட்டு சட்டத்துக்கு நாங்கள் எப்படி வழிபட வேண்டும் என்ற முக்கியத்துவத்தை உலுஹியாவுக்கு முன்கூட்டியே உங்களுக்கு நான் இதை ஒரு எனக்கு ஒரு கடமை இருக்கிறது என்ற கடமை உணர்வுடன் இதை நான் சொல்லிக் கொள்கிறேன். நாங்கள் muslims அல்லாஹ் ரசூலுடைய கட்டளைக்கு வழிபடுவது போல, ரெண்டாவது நாட்டு சட்டம் எங்களுடைய மார்க்க சட்டத்துக்கு முரணாக அமையாமல் இருக்கும் காலமெல்லாம் நாங்கள் என்ன செய்வோம்?
அவற்றை கட்டுப்பட்டு நடக்கணும்.
கட்டுப்படும். இந்த நாட்டில் வட்டி என்பது சர்வசாதாரணமாக இருக்கிறது. ஆனால் வட்டி வாங்க சொல்லி கட்டாயப்படுத்தல உங்களை யாரு உங்களை கட்டாயப்படுத்தப்பட்ட.
யாரும் உலகம்
அதுக்கு ஒரு நாட்டுக்கு ஒரு ஒழுங்கு நிர்வாக ஒழுங்கு சட்டம் இருக்கிறது. ஹஜ்ஜிக்கு போகுங்கோ வாங்கணும் தான் குரானில் கூப்பிடுறான், குரானில் சொல்லுகிறான். ஆனால் சவுதி அரசாங்கம் சொல்லுது 2500 பேர் தான் வர வேண்டும். அது ஒரு நிர்வாக ஒழுங்கு. அப்போ நாங்கள் இல்லை, இது உனக்கு என்ன சட்டம் இருக்கிறது இதை நிப்பாட்டுறதுக்கு? 7 மணி நாள் புறப்பட்டு போங்க பார்ப்போம், புறப்பட்டு போக மாட்டோம், முடியாது. அதுபோல் இந்த நாட்டு சட்டம் என்ன சொல்லுதோ அந்த சட்டத்துக்கு நாங்கள் 100க்கு 100 வழிபட்டு அடக்கமாக வாழ்ந்து இந்த நாட்டுக்கு ஒரு முன்மாதிரியான பிரஜையாக வாழுவோம் என்றிருந்தால் எங்களுக்கு அடுத்த வரக்கூடிய எங்களுடைய குழந்தைகள் இந்த நாட்டில் ஐக்கியமாக ஆரோக்கியமாக நல்ல பேருடைய வாழுவாங்க என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஜஸாக்குமுல்லாஹு ஹைர்.
ஆம் நேயர்களே, நாங்கள் இன்றைய நிகழ்ச்சியின் முதலாவதாக நாங்கள் இருக்கின்ற இந்த துல் ஹிஜ்ஜாவுடைய 10 நாட்கள், இந்த 10 நாட்களிலும் நாங்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், எவ்வாறு இதை பிரயோசனமாக பயன்படுத்தி கொள்வது, எவ்வாறு இதை அதிகளவு அமல்களிலே கழிப்பது, நோன்பு பிடிப்பது என்பதை பற்றி பேசினோம். அடுத்ததாக முக்கியமாக இருக்கின்ற அந்த யோமுல் அரஃபா, அரஃபாவுடைய தினம், ஹஜ் பெருநாளுக்கு முந்தைய தினம் 9வது நாள் இன்ஷா அல்லாஹ் எமது நாட்டிலும் வெளிநாடுகளிலும் ஒரே நாளாக இன்று வந்திருக்கின்றது. அந்த நாளை புதன்கிழமையை நாங்கள் எவ்வாறு கழிப்பது என்ற விடயம். அடுத்ததாக வருகின்ற அந்த பெருநாளோடு தொடர்ந்து வருகின்ற உல்ஹியா என்ற முதன்மைப்படுத்தப்பட்ட கடமை, அதிலும் மிகவும் ஆழமாக உல்ஹியாவை செய்கின்றவர்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், நாட்டிலே நாங்கள் சகவாழ்வை உறுதிப்படுத்துவதற்கு ஏனைய சமூகங்களோடு எம்மை பற்றிய பிழையான எண்ணம் ஏற்படாமல் பாதுகாத்து கொண்டு அதே நேரத்தில் எமது மார்க்க கடமையும் செய்து நன்மையை பெறுவது எவ்வாறு என்ற விடயங்களை மிகவும் ஆழமாக நீண்ட உதாரணங்களோடு அஷேக் yousuf mufthi அவர்கள் எங்களுக்கு வழங்கினார்கள். அவர்களுக்கும் எமது நன்றிகளை தெரிவித்து ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Knowledge Box, the value-based media network.